அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை 3 முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். 13ஆம் தேதி 14ஆம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அதுல ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து Kanni யில உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 3 ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷராக இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல 14ஆம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த 15 நாள் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். 5ஆம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. 8ஆம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய 15 நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி மகாபரணி, 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசை தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை கெடுக்கிற மாதிரி ஒரு 15 நாள் இருக்க போறது. ஏன்னா சுக்கிரன், கேது, சூரியன், புதன் இப்படிலாம் இருந்ததுன்னா வீட்டில் எப்பவுமே ஒரு ரணகலமா இருக்கும். எப்பவுமே ஒரு ஃபயர் மாதிரி 24 மணி நேரம் ஒரு பிஸியா இருக்கிற நிலைமை, என்ன பண்ணும் ஏது பண்ணும் தெரியாத நிலைமை, கன்ஃபியூஷன் கொடுக்குற நிலைமை, இதெல்லாம் உங்களுக்கு ஓடின்னு இருக்கும். அதுலயும் சுக்கிரன் புதன் சூரியன் புதன், சுக்கிரன் கேது சூரியன் புதன், இப்படி ஒரு காம்பினேஷன் 4ஆம் இடத்துல ஏற்பட்டதுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படுறது. மெயினாக கேஸு, சிலிண்டர், ஸ்டவ், அது சம்மந்தப்பட்ட சாமகிரி இதெல்லாம் பாதிக்கப்படும். அதை மாத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். தேவையில்லாத செலவுகள்லாம் கொஞ்சம் கொடுக்கும் இந்த மாதம். அதே மாதிரி சொந்த பந்தங்கள்ல தாய் வழி சொந்தம், லேடிஸ், அவங்கனால சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. பட் இதுல என்ன பெரிய பியூட்டின்னு பார்த்தா லைஃப் வந்து பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இருக்கு. எப்படின்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க நினைச்ச கனவு நிறைவேற போறது. 100% கவர்மெண்ட்ல சீட்டு கிடைக்கும். எதிர்பார்க்காம ரெஃபரன்ஸ் மூலியமா அருமையான ஒரு டாக்டர் சீட்டு கிடைக்கும். நிறைய பேருக்கு மேலதிகாரிகள் மூலியமா ஒரு பெரிய ஒரு சலுகை, ஒரு ப்ரமோஷன், இது எல்லாமே 15th of செப்டம்பருக்கு அப்புறம் நடக்கும். 100% நீங்க நினைச்சது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். வயிறு மட்டும் அடிக்கடி கொஞ்சம் எரிஞ்சுட்டே இருக்கும். அல்சர் மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வரும், பார்த்துக்கணும். இதுல பெரிய அனுகூலம் என்னன்னா பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஏன்னா குரு 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால ஆட்டோமேட்டிக்கா நல்லா காசு பணம் வரும், பொருளாதாரத்துல ஏற்றம் கொடுக்கும், தைரியமா இருக்கலாம். 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் நடக்கும். ஏன்னா பவர்ஃபுல் யோகா ஒன்று கண்டக்ட் ஆகுது. குரு செவ்வாய்க்கான காம்பினேஷன் பொதுவாக ஏற்படுது, which is very positive. உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். அருமையான விஷயங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தானமாக ரிஷபத்துக்கு இருக்கப்படுது. மனா மகிழ்ச்சி, சந்தோஷம், சூப்பராக இருப்பீங்க. ஆனந்தத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபம், சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 75, பொருளாதார 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார வணக்கம். 12 ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.